அப்போ சனாதனத்துக்கு ஒரிஜினல் ஓனரே நாம தான். அவங்க நம்மள என்ன சொல்லுவாங்க, நீ கோயிலுக்குள்ள வராத. பெண்கள் தான் பாலிடிக்ஸை கொண்டு போறாங்க. ஓவர்ட்லி அண்ட் கவர்ட்லி பெண்கள் தான் பாலிடிக்ஸை கொண்டு போறாங்க. அதனால தான் இப்போ இந்த கரூர் துயர சம்பவத்துல யார் முதல்ல வந்து நின்னது, நான் போய் பார்க்க போறேன், அந்த நான் தான் ஓனரு, நான் முடிவு பண்ணுவேன், என் இஷ்டம், என் புள்ள, நான் கூட்டிட்டு போவேன், ஏதோ ஆச்சுன்னா கூட அவங்க என்ன சொல்றாங்க, என் புள்ள என்ன ஆச்சுன்னா நீ ஏன் கேட்குற அப்படின்றாங்க. எங்கேருந்து வருது இந்த தைரியம்? நீங்க லோக்கல் பாடி எலெக்ஷனாக இருக்கட்டும், மேயரல் எலெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கட்டும், எம்பி எலெக்ஷனாக இருக்கட்டும், இன்னொரு அஞ்சு பத்து வருஷத்துல கண்டிப்பாக thirty to fifty percent women லீடர்ஷிப்பை societies encourage பண்ணும். All over the world encourage பண்ணும். இந்தியா மட்டும் விதி விலகு இல்லை. Something happen in Tamil Nadu. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்தது. What happen in Tamil Nadu? அப்போ இந்த பொலிட்டிக்கல் கேமில் மென் நினைக்கிறாங்க அவங்க தான் கேம் சேஞ்சர், அவங்க தான் கிங் மேக்கர், அவங்க தான் எல்லாம் செய்கிறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த கிரியேட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் யாரோட சர்வீஸ்க்கு இவங்க அதை ஆக்சுவலாக செய்கிறாங்க? கிறிஸ்டியானிட்டி இந்தியாவுக்கு வரும்போது தான் அவங்க சொல்கிறாங்க ஒருவனுக்கு ஒருத்தின்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே ஒருவனுக்கு ஒருத்தி வந்து ராமர் வேணா இருந்தாரு, ஆனால் அந்த வால்மீகி ராமாயணத்துல நிறைய ஒரு ஒருவனுக்கு ஒருத்தி இல்லை. அந்த வால்மீகி ராமாயணம் படி அவருக்கு நிறைய ஒய்ஃபு. கம்ப ராமாயணத்துல ஒருவனுக்கு ஒருத்தி. அப்போ இங்கே நிறைய கதைகள் நமக்கு சொல்லப்படுது. ஆக்சுவலி அது ட்ரூ கிடையாது. ஒரிஜினலி சார் சொன்ன மாதிரி இந்த மிஷினரிஸ் இந்தியாவுக்கு வரும்பொழுது, மிஷினரிஸ் வரதுக்கு ரொம்ப காலத்துக்கு முன்னாடி ஈஸ்டர்ன் ஆர்த்தடாக்ஸ் சர்ச் இந்தியாவுக்கு வந்துருச்சு. தாமஸ் வரும்போதே இங்கே சென்ட் தோ சென்ட் தோம் வந்தாருல்ல, தோமா இங்கே வரும்பொழுதே கிறிஸ்டியானிட்டி கொஞ்சம் கொஞ்சமாக வர ஆரம்பிக்குது. சரி, கிறிஸ்டியானிட்டி தான் வந்தார், இது காலம், ஓகே, கிறிஸ்டியானிட்டி வர காலம், சூழ்நிலை இங்கே விவசாயம் போய்க்குது, வேற தொழில்களுக்கு மக்கள் ட்ரை பண்ணுறாங்க. இவங்க வர்றாங்கன்னா எவ்வளோ காசு இருக்கும் உங்ககிட்ட, இவங்க வந்திருக்காங்க, சரி அவங்களுக்கும் ஒரு ஒரு ஜால்ரா அடிப்போம், அவங்க கதையை நம்மளும் கொஞ்சம் கேட்டுக்கிட்ட மாதிரி ஒரு பாவலாவை பண்ணுவோம், அவங்க கிட்ட பிஸ்னஸ் பண்ணுவோம்னு இவங்க நினைக்கிறாங்கன்னே வச்சுப்போமே. அப்போ சூழ்நிலை. அப்புறம் மூணாவது மனசுன்னு நான் சொன்னேன்ல, மனசு எப்படி வேலை செய்துதாங்க? சாந்தோம் வராரு, இங்கே மக்கள் வந்து ஓகே அவர் ஏதோ சொல்றாரு, அவர் வந்து ஏதோ பேசுறாரு, ஒரு உரை நிகழ்த்துறாரு, கேட்போன்னு வராங்க. அப்போ அவங்க மனசு என்ன ஆகும்? அவங்கள ஜட்ஜ் பண்ணுது அந்த மனசு. இவர் வந்து ஒரு விஷயம் சொல்றாரு, ஃபர்ஸ்ட் இவருக்கு அது வேலை செய்யுதா, அதனால இவர் ஒழுங்கா இருக்காரா, இவர் நல்லா இருக்காரா, இவர் மேன்மையா இருக்காரா, சரி அவரு மேன்மையா இருக்கார், நான் எப்படி இருக்கேன், நான் அங்க இருக்கிறேனா, இங்க இருக்கிறேனா, இங்க இருக்கிறேனா, நான் இங்க இருக்கிறேன், அப்போ இங்கேருந்து நான் இங்கே போகணும், அப்போ இவர் தான் அதுக்கான படிக்கட்டு, அவர் மேலே ஏறி போயிடலாம், அப்போ தான் நம்ம அங்கே போவோம் அப்படின்னு மக்கள் அதை சூஸ் பண்ணுறது அவர் மேலே இருக்க பயத்தினாலேயா, மரியாதைனாலேயா, இல்லை யோசிக்காம எப்படி சூஸ் பண்ணாங்க அதை? எனக்கு ஆதாயம் இருக்கு, நான் கால்குலேட் பண்ணுறேன், எனக்கு ஆதாயம் இருக்கு, அதனால நான் சூஸ் பண்றேன், அப்படிதான் அவங்க சூஸ் பண்ணாங்க. எனிபடி who came, ஆண்கள் தான் சண்டை போட்டுட்டு இருந்தாங்க, பெண்கள் என்ன பண்ணாங்க?
பெண்கள் போய் கன்வெர்ட் ஆயிட்டாங்க மேடம். கரெக்ட்? நீங்கள் இப்போ நீங்கள் லஸ் சர்ச் ரோடு போங்களேன், கச்சேரி ரோடு போங்க, அங்கே போர்ச்சுகீஸ்க்கான ஒரு இடம் இருக்குது. இப்போ நீங்கள் நார்த் மெட்ராஸ் போங்க, அது என்ன புலிக்காட்டு போங்க, அங்கே டேனிஷ் லொக்கேஷன் ஒன்று இருக்குது. அங்கே டேனிஷ் பீப்புள் இருக்கிறாங்க. டேனிஷ் ஜீன் இங்கே கலந்துருக்குது, ஃப்ரெஞ்சு ஜீன் இருக்குது. எந்த ஜீன் இல்லை இங்கே? ஏன் மனுஷங்க இத்தனை கலரில் இருக்கிறாங்க இந்தியாவில்? நீங்கள் ஆஃப்ரிக்கா போய் பாருங்கள், வெறும் ஒரு ஒரு பட்டி கானான்னு ஒரு ஊர் போங்க, ஐவரி கோஸ்ட்னு ஒரு ஊர் போங்க, நைஜீரியான்னு ஒரு ஊர் போங்க, ஒரு தெருவில் இருக்க எல்லாரும் ஒரே கலரில் இருப்பாங்க. ஒரு ஃபோட்டோ எடுத்தீங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி இருப்பாங்க. நம்ம ஊரில் ஒரு ஃபோட்டோ எடுத்தாலும் ஒரே மாதிரியா இருப்போம். ஏன் வேற வேற மாதிரி இருக்கும்? யார் பண்ண வேலை இது? நம்ம லேடிஸ் பண்ண வேலை. நம்ம ஜென்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க? சண்டை போட்டிருக்காங்க. லேடிஸ் என்ன பண்ணியிருக்காங்க? செட்டு சேர்ந்துருக்கிறாங்க. ஏன் எது பெட்டர் ஸ்ட்ராட்டஜி? எது பெட்டர் ஸ்ட்ராட்டஜி? செட்டு சேர்ந்துருக்காங்க. அப்ப யார் இங்கே ஸ்மார்ட்டராக இருந்திருக்கிறாங்க? யார் மனசு கரெக்டாக வேலை செய்திருக்கு பாருங்க. ஓகே, ஒருத்தன் வந்துருக்கிறான், அவங்ககிட்ட என்னென்ன ரிசோர்ஸ் இருக்கு, உடனே கால்குலேஷன் நடக்குது. இந்த ரிசோர்ஸ் என்னுடைய தான் ஆகணும், என்ன பண்ணணும், நான் லெஜிட்டிமைஸ் ஆகணும், அதுக்கு நான் என்ன பண்ணணும், அதை நான் பண்ணுறேன் அப்படின்னு நீங்கள் வேலை செய்தது ஃபுல்லாக பெண்கள். ஆனால் இவங்க தன்னை முதன்மைப்படுத்திக்கவே இல்லை, அப்படியே பேக்ரவுண்ட்லேயே இருக்கிறாங்க. ஏன் பேக்ரவுண்ட்லேயே இருக்கிறாங்க? இழிவாக அவங்களுக்கு சொல்லப்பட்டது. அவங்க நினச்சிருந்தா அதை மாற்றிருக்கலாம். ஆனால் பெண்கள் இங்கே என்ன கேம் ஆடினாங்கன்னா, நான் விக்டிம்ன்ற அந்த ரோலே ப்ளே பண்ணாங்க. நான் விக்டிம், நான் விக்டிம், நான் விக்டிம், நான் அபலை, என்ன மாதிரி பாவப்பட்ட கேஸ் இந்த உலகத்துல இல்லை. ஒரு அம்மா வந்து ஒரு குழந்தை வேலை வாங்கினா என்ன சொல்லுவாங்க? அம்மா இவ்வளோ கஷ்டப்பட்டு இது செய்யுது அப்படின்னா அந்த குழந்தை சாப்பிட்றோம். அப்போ இந்த விக்டிம் ரோல் ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி இந்த பெண்கள் இப்பயும் ஒரு வீட்டில் ஒரு விஷயம் நடக்குதுன்னு வச்சுக்கோங்களேன், யார் இஷ்டப்படி அது நடக்கும்? ஏன் அவங்க அம்மாவுக்கு அந்த பவர் பவர் இருக்கு? ஆ பார்த்தீங்களா, அந்த விக்டிம் ரோல் அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு ரோல். அவன் நான் சொல்கிறேன் செய்யணும், அந்த புள்ள செய்யாது, உனக்கு ரொம்ப தெரியுமா, நான் தானே போய் அவதிப்படுறேன்னு சொல்லுவோம். அம்மா பாவம் இல்லை அப்படின்னா செய்துரும். இப்போ இந்த அம்மா பாவம் இல்லை ரோல் ஒன்று, அம்மாவுக்கு எல்லாம் தெரியுன்ற ரோல் ஒன்று, ரெண்டுமே ஒரே டைமில் ப்ளே பண்ண முடியாதுல்ல. அப்போ இந்த லேடிஸ் இதை வச்சு யூஸ் பண்ணி என்ன எது நல்லா வேலை செய்யுதுன்னு பார்த்து அம்மா பாவம் ரோல் தான் நல்லா வேலை செய்யுதுன்னு அவங்க ட்ரை பண்ணுறாங்க. சரி, இந்த அம்மா பாவம் ரோல் வந்து உண்மையிலே அவ்வளோ நல்ல ஸ்ட்ராட்டஜியாக நீங்கள் குளோபலாக எடுத்து பாருங்களேன். குளோபலாக முதல் முதல் உமன் லீடர்ஷிப் எந்த கண்ட்ரிக்கு வந்துச்சு? உமன் பிரைம் மினிஸ்டர் எந்த கண்ட்ரியில முதல்ல வந்தாங்க? இந்த ஸ்ரீலங்கா. ஸ்ரீமாவோ பண்டார நாயக்கே எப்படி வந்தாங்க? அவங்க வீட்டுக்கார கொண்டாங்க. ஐயோ எங்க வீட்டுக்கார கொண்டாங்களே அப்படின்னா ஒரு வாரம் கழிச்சு அவங்க பிரைம் மினிஸ்டர். கரெக்ட்? அதுக்கப்புறம் பெனாசர் புட்டோ, அதுக்கப்புறம் அதுக்கு முன்னாடி இந்திரா காந்தி, அதுக்கப்புறம் பங்களாதேஷ். இந்த மூ இந்த நா மூன்று நான்கு நாடுகளும் எந்த மாதிரி நாடுகள்? வளர்ச்சி அடையாத, பெண்களை கஷ்டப்படுத்துற பிற்போக்கான பெண்கள் கஷ்டப்பட ஊரு. முக்காடு போட்டுன்னு வருதுங்க பொம்பளைங்க இந்த ஊர்ல. கரெக்ட்? அந்த ஊர்ல பொம்பளைங்க எல்லாம் லீடர்ஷிப் ரோலுக்கு முதல்ல வந்துடுறாங்க. இன்னும் யூஎஸ்ஏல வேர் விமன் have liberation, Scandinavian கண்ட்ரீஸ்ல, பிரிட்டன்ல, ஆஸ்திரேலியால விமன் வரத்துக்கு எத்தனை வருஷம் நமக்கு அப்புறம் தான் வந்தாங்க அவங்க. முதல்ல நம்ம தான் வந்தோம். எப்படி வந்தோம்?
Sentiment, victim role. அப்போ விமன் கரெக்டாக தானே கால்குலேட் பண்ணியிருக்காங்க. இந்த ரோல் ப்ளே பண்ணால் கேம் ஆடலாம் ஜெயிக்கலான்றது அவங்களுக்கு தெரியுது. அப்போ அந்த ரோலை இவங்களும் கூட சேர்ந்து ஆடிட்டாங்க. ஆ- ஆண்களும் சொன்னாங்க உனக்கு அறிவே இல்லைம்மா, பெண்களும் சொன்னாங்க ஆமாங்க ஆமாங்க என்ன பாவம், இந்த கேம் ஓட்டி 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 இப்போ எங்கே கொண்டாந்து வச்சிருக்கோம், நமக்கு அறிவை கையில கொடுத்தா கூட இல்லைங்க நான் விக்டிம்ங்க எனக்கு தெரியாதுங்க அப்படின்னு சொல்றோம். ஏம்மா நீ அந்த காலத்துல இருந்து ஆட்சி செய்தம்மா, சிங்கத்து மேல நீ தாம்மா உட்காந்து இருந்த, உன் தலையில தாம்மா பிறை இருந்தது, சிவன் திருடி வச்சுக்கிட்டாரம்மா, நீ தாம்மா ஒரிஜினல் ஓனர் சொன்னா நம்ம பெண்களுக்கு வந்து ஆச்சரியமா இருக்கு, என்ன இவங்க புதுசா தான் சொல்றாங்க, நான் கேள்வியே படலையே அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இதானே நம்ம வரலாற்றுல நடந்த சம்பவங்கள். அப்போ பெண்கள் இப்போ என்ன யோசிக்கணும்னா, நான் அந்த அந்த மூன்று மூன்று மேஜிக்கல் இன்விசிபிள் ஹேண்ட் சொன்னேன்ல, இந்த மனசுன்ற ஒரு கருவி இருக்கு. இந்த மனசை ரொம்ப ஆப்ரேட் பண்றது ஆண்களா பெண்களா? சைல்ட்ஹுட்லேருந்து the hand that rocks the cradle is the hand that rules the world. இந்த அம்மா முன்னாடியே சொல்லிடுறாங்க, நீ தான் ஆகணும், நீ அதான் செய்யணும், நம்ம வீட்டில் இப்படிதான், அப்பா அப்படிதான் சொல்லுவாரு, எல்லாம் நீ கண்டுக்காத, அம்மா சொல்றபடி கேட்டிருப்பா, அம்மா சொல்றபடி செய்திருமா. இந்த டைலாக் நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த டைலாக் சொல்லி சொல்லி இந்த பெண்கள் தனக்காகவும் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம், இன்னும் கொஞ்சம் விசாலமாகவும் யோசிச்சிருக்கலாம். ஆனா அவங்க அப்படி யோசிக்கல. அவங்க என்ன தப்பு பண்றாங்க? பெண்கள் கிட்ட இருக்க மிஸ்டேக் என்ன? என்ன நடந்தாலும் அவங்க திரும்ப திரும்ப சில விஷயங்களை போய் மாட்டிப்பாங்க. எந்தெந்த விஷயத்துல பெண்கள் போய் லாக் ஆறாங்க? அதுக்கு முன்னாடியே சிலதுல லாக் ஆயிடுவாங்க மேடம். அந்த இன்னொருத்தர் போய் சேவை பண்றது இருக்குல்ல, அதுல வந்து விழுந்துருவாங்க பெண்கள். அப்புறம் அந்த அட்டாச்மெண்ட், அவங்களும் நானும் ரொம்ப க்ளோஸு, நாங்கள் ஃப்ரெண்டு, அவங்க என் ஃப்ரெண்டு, எனக்கு மட்டும்தான் அவங்க அன்பா இருப்பாங்க, அந்த பொசசிவ்னஸ். அப்புறம் அவங்களுக்கு நான் ஸ்பெஷலாக தெரியணும், அதனால நான் என்னை அழகுபடுத்திக்கிறேன், என்னை சிறுமைப்படுத்திக்கிறேன், என்னை வேற விதமாக காமிச்சிக்கிறேன். கொஞ்சம் சங் சில கஷ்டங்கள் இருந்தாலும் அதுக்காக நான் அனுபவிச்சு தொலைக்கிறேன். நான் அந்த முடி வளர்க்குற கதை மாதிரி தான் வளர்த்துக்கிறேன். யார் ஆசைப்பட்டு வளர்க்குறா? சிக்கு போகிற சனியனேன்னு சொல்லிட்டு சிக்கணுமா, அதை வெட்டி தொலைங்கன்னா அது அழகா இருக்குல்ல, அது அழகா இருக்குல்ல அப்படின்னு வச்சுக்கிறாங்க. ஸோ இப்படி சில அசௌகரியங்களை ஏத்துக்கிறதுக்கு பெண்கள் தயாரா இருக்காங்க. இது எனக்கு அசௌகரியங்க, எனக்கு வேணாங்க, அதெல்லாம் நான் செய்ய முடியாதுன்னு சொல்ல மாட்டேன்றாங்க. ஏன் சொல்ல மாட்டேன்றாங்க? கல்ச்சுரலி அதே ரோல் ப்ளே பண்ணி ப்ளே பண்ணி அந்த அசைன் ரோல்குள்ள ரொம்ப ஃபிக்ஸ் ஆயிட்டாங்க. இது வெறும் ஒரு அசைன் ரோல் தான், ஒரு காலத்துல நாங்களாம் சிங்கம் ஓட்டிருந்தோம் தெரியுமான்றதே அவங்களுக்கு தெரியல. அது சொன்னா கூட அதெல்லாம் வேற யாராவது இருக்கும், நாங்களாம் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு விலகுதல் இருக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு பேக்ரவுண்டில் இருக்கும்போது இப்போ we are talking in a political context. இந்த என்டையர் இஷ்யூ எப்படி வந்ததுன்னா ஒரு பொலிட்டிக்கல் கான்டெக்ஸ்ட் தான் வருது. இந்த நான் தற்கூரி எங்கேருந்து வந்தது? Something happen in Tamil Nadu. அதுக்கப்புறம் ஒரு பெரிய ட்விஸ்ட் நடந்தது. What happen in Tamil Nadu? ஒரு எஸ்டாப்ளிஷ்டு பார்ட்டி, ஒரு ஹண்ட்ரட் ஆட் இயர்ஸாக இருக்கிற நீச்சி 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 ஒன்று இருக்குது. அந்த நீச்சி எதிர்த்து புதுசாக ஒரு கேரக்டர் வருது. இந்த கேரக்டருக்கும் ஒரு ஏதோ தனக்கா சொந்தமாக உருவான ஒரு குவாலிட்டி இருக்குது. இந்த ரெண்டுத்துக்கும் நடுவில் போட்டின்னு ஒன்று இருக்குது. இது எக்ஸ் வச்சுக்கலாம், இது ஒய் வச்சுக்கலாம். இப்போ பொதுமக்களுக்கு சாய்ஸ் இருக்குது. I can make a choice. எனக்கு எக்ஸ் வேணுமா ஒய் வேணுமான்றது ஏன் இஷ்டம். இப்போ அதிகமாக ஓட்டு போடுறது ஆண்களா பெண்களா?
அந்த மேனிஃபெஸ்டோல அதிகமாக டார்கெட் செய்யப்பட்டது ஆண்களா பெண்களா? அப்போ இங்கே ஓட்டை சேஞ்ச் பண்ணுறது ஆண்களா பெண்களா? அப்போ பெண்கள் என்ன யோசிக்கிறாங்க? எனக்கு எம்ஜிஆர் வேணும், கரெக்ட்? யாராக இருந்தாலும் அவங்க வந்து ஓகே, எனக்கு வந்து என் மைண்டில் அகெயின் அந்த மூன்றாவது இன்விசிபிள் ஹேண்ட் வந்து மைண்ட், என் மைண்டில் தெரியுது இவர் எனக்கான ஆள், எனக்காக வந்து நிற்பார், எனக்காக சண்டை போடுவார், எனக்காக பேசுவார் அப்படின்னு யாரை சூஸ் பண்ணுறாங்களோ அவரை பெண்கள் வந்து அபகரித்து அவரை கஸ்டமைஸ் பண்ணி தனக்கான ஆளாக கன்வெர்ட் பண்ணி தனக்கான ஒரு ஆயுதமாக வெப்பனைஸ் பண்ணுறது பெண்களோட எப்போவுமே செய்கிற வேலை. எப்போவுமே செய்கிற வேலை தானே. இதுக்கு முன்னாடி பெண்கள் செய்து உங்களுக்கு மைண்டில் ஸ்ட்ரைக் ஆகாதா? எப்போ செய்வாங்க? எப் எப்போவுமே பெண்கள் செய்கிற வேலை இது. ஒரு குழந்தை பெத்தோன்னா நான் உன்னை எப்படி வளர்க்குறேன்னு தெரியுமா? எதுக்கு வளர்க்க? எனக்கான ஆயுதமாக வளர்க்குறேன், உனக்கான ஆயுதமா இல்லை, எனக்கான ஆயுதமாக நான் வளர்க்குறேன் அப்படின்னு பர்சனலைஸ் பண்ணி தனக்கான ஆயுதமாக கன்வெர்ட் பண்ணுறது பெண்களுக்கு இயல்பிலேயே வர தன்மை. இப்போ நம்ம சொல்றோம்ல, மனிதர்கள் வந்து அக்ரி அக்ரிகல்ச்சர் கண்டுபிடிச்சாங்க, வீல கண்டுபிடிச்சாங்க, வான சாஸ்திரம்லாம் கண்டுபிடிச்சாங்கன்னு நம்ம சொல்றோம்ல. மனிதர்னு சொல்றோமே, யார் கண்டுபிடிச்சா? ஆம்பளை கண்டுபிடிச்சாலா பொம்பளை கண்டுபிடிச்சாங்களா? பெண்கள் கண்டுபிடிச்சாங்க. அது எப்படி பெண்கள் கண்டுபிடிச்சாங்க? அது எப்படி நீங்க இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க பெண்கள் தான் கண்டு? அதுக்கு என்ன ஆதாரம்னு நீங்க கேட்கணும்ல. பெண்கள் தான் கண்டுபிடிச்சாங்க, என்ன ஆதாரம்? ஏன்னா அவங்களுக்கு தான் சர்வைவல் ரொம்ப கஷ்டம். இன்னைக்காவது ஒன்று ரெண்டு குழந்தை, சில பேருக்கு மூணு குழந்தை. அப்போ வத வதன்னு ஒரு பன்னெண்டு டிக்கெட்டு பின்னாடி வரும். இந்த பன்னெண்டு வயிற்றுக்கும் சாப்பாடு போடணும். அப்போ திரும்ப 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 அந்த பெண் வேட்டையாடிட்டே இருக்காங்க, எங்க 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 எங்கேன்னு பாக்குறாங்க. The female of the species is deadlier than the male, correct? ஏன் female of the species is deadlier than the male? Need அதிகம், ரெஸ்பான்சிபிலிட்டி அதிகம். She has to find a way, otherwise she and her children will die. அப்போ உமனோட பெரிய நீடு இது. அப்போ எல்லாத்தையும் வெப்பனைஸ் பண்ணுறது உமனுக்கு கை வந்த கலை. ஆனால் கொயட்டாக பண்ணுறது நானா சொல்லிட்டேன், வீட்டில் இருக்க லேடி சொல்ல மாட்டாங்க, கமுக்கமாக இருந்தாங்க. கமுக்கமாக இருந்து காரியம் சாதிக்கிறதுன்றது அவங்களோட ஸ்கில். இப்போ பொலிட்டிக்கல் பார்ட்டியை விமன் எப்படி ஆர்கனைஸ் பண்ணுறாங்க? பொலிட்டிக்கல் பார்ட்டி உமனை டேம் பண்ணுதா, உமன் பொலிட்டிக்கல் பார்ட்டியை டேம் பண்ணுறாங்களா? விமன் நினைக்கிறாங்க நம்ம சும்மா போய் ஓட்டு தான் போடுறோம்னு நினைக்கிறாங்க. ஆனால் கட்சி மேனிஃபெஸ்டோ யாருக்காக எழுதுது? உமனுக்காக எழுதுது. அப்போ யார் யாரை டேம் பண்ணுறா? இதை பற்றி அக்ரிகல்ச்சரில் ஒரு வேர்டு சொல்லுவாங்க, நம்ம கோதுமை வளர்க்குறோமா கோதுமை நம்மளை வளர்க்குதா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கு. எது உண்மை? கோதுமை தான் நம்மளை வளர்க்குதான். ஏன்னா நம்ம இருந்தால் தான் கோதுமை நல்லா பயிராக வர முடியும். இப்போ கோவிடும் நம்மளும் சண்டை போட்டோம்ல, லாக்டவுன் போட்டாங்கல்ல, அதுக்கப்புறம் என்னாச்சு? நம்ம கோவிட் அழிச்சோமா, கோவிட் நம்மளை அழிச்சுதா? ரெண்டு பேரும் சமரசத்தை இருக்கோம். நீயும் அழிக்காத, ஏன்னா நான் உயிரோட இருந்தால் தான் நீ வாழ முடியும், நானும் உன்னை அழிக்கல, ஏன்னா நீ இம்யூனிட்டி இருந்துட்டு போ அப்படின்னு நம்ம ரெண்டு பேரும் ஒரு டீல் ஃபேஸ் பண்ணி ஃபேஸ் பண்ணி ஒரு காம்ப்ரமைஸ்க்கு வந்துட்டோம். அது மாதிரி பெண்களும் அரசியலும் ஒரு காம்ப்ரமைஸ். கொஞ்சம் ஆச்சரியமா இருக்குல்ல? அப்போ ஆண்கள் ஆண்கள் தான் முக்கியம்னு நினச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு நீடு. ஏன்னா பெண்களுக்கு நேச்சுரலாக கிரியேட்டிவிட்டி இருக்கு. ஒரு பெண்ணுக்கிட்ட போய் நீ என்னவா பண்ற அப்படின்னா இந்த இதெல்லாம் பண்ற அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சும்மா தான் இருக்கேன்னு சில பெண்கள் சொல்லுவாங்க. In comparison with working woman. But எல்லாரும் நான் ஒர்க்கிங் உமன்னா they are not ashamed of it, they're casual about it. என் வேலையை நான் பார்த்துன்னு இருக்கேன். இல்லை உன்னோட கிரியேட்டிவ் நீட்ஸுக்கு நீ என்ன கிரியேட்டிவ் நீடா அப்படின்னா கேட்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு அந்த தேவை இல்லை. ஏன் அவங்களுக்கு அந்த தேவை இல்லை? ஏன்னா she already is a creator, why should I prove it you, already I'm creator அவங்க நினைக்கிறாங்க. மென் வந்து நான் யார் தெரியுமா, நான் செத்து போகிறதுக்குள்ளே அதை விட்டு போகணும், என்னோட தடயத்தை விட்டு போகணும், தடயத்தை விட்டு போகணும், ஃபுட் பிரிண்ட்ஸ் அந்த அந்த சாண்டை விட்டு போகணும்னு அவங்க நினைக்கிறாங்க. ஏன்னா any time the man does not feel equality with woman. ஒரு அம்மாவும் ஒரு பொண்ணும் சண்டை போட்டுப்பாங்க. பொண்ணு போய் கேட்கும், அக்கா வீட்டுக்காருக்கு நீ அத்தனை கரை வச்ச வேஷ்டி வாங்கின, எங்கள் வீட்டுக்காரர் நான் ஒரு கிராம் குறைச்சிட்டேன்னு கேட்கும். பையன் பெண்ணிக்கா கேட்பாரா, அன்னைக்கு மட்டும் நீங்கள் அத்தனை சவரன் போட்டீங்க, என் பொண்டாட்டி ஏமா கம்மியாக போட்டீங்கன்னு ஒரு பையன் என்னைக்காவது நீங்கள் எந்த வீட்டில் கேட்டு பார்த்துருக்கீங்களா? ஏன் கேட்கல ஆண்?
கேட்டா நீ வாங்கி போடுற.
ஆ நான் தான் சம்பாரிச்சு கொடுத்தேனேம்மா, அதெல்லாம் என்னம்மா பண்ண நீங்கள் கேட்டுருவீங்களா?
அவர் கேட்க சொன்னா கேட்பான்.
ஆ தானா கேட்பானா? ஏன் கேட்க மாட்டான்? ஏன்னா என்னைக்கா இருந்தாலும் அவங்க அம்மா என்ன சொல்லுவாங்க, பத்து மாசம் ஒண்ணு நான் சுமந்து பெத்தேனேடா அப்படின்னா ஆஃப். ஆமா இவங்க மட்டும்தான் செய்தாங்க, நான் செய்யவே முடியாது, இதுக்கு பதிலே இல்லை, நான் எப்படி சமம் ஆவேன், நான் சமமே ஆக முடியாது, என்னால செய்ய முடியாத ஒரு சாதனையை இந்த பொம்பளை செய்து தொலைச்சிட்டா, நான் இங்க தோத்தேன், சரி விட்டுடலாம் அப்படின்னு விட்டுருவாங்க. ஆனா பொண்ணு போய் கேட்பா அம்மாவை, ஏய் சும்மா பேசாத, நீ சும்மா இரு அப்படின்னு ஏன் சொல்றா? அவ குழந்தைய பெக்கலைனாலும் அவ சொல்லுவா, ஏன்னா ஒரு நாள் நான் பெப்பேன், நீ ரெண்டு பெத்தியா நானும் ரெண்டு பெப்பேன், ரெண்டுமே ஈக்குவல், நீ என்ன அதிகாரம் பண்ற வேலை வச்சுக்காதன்றத ஒரு மதர் அண்ட் டாட்டர் சண்டை போட்டுப்பாங்க, ஒரு ஃபாதர் அண்ட் சன் கொஞ்சம் சண்டை போட்டுப்பாங்க. அண்ட் அந்த சன் வந்து never will fight to this mother. எத்தனை பேர் சொல்லி கொடுத்தாலும் அவருக்கு மனசுல அவ்வளோ காயமா இருக்கும், எங்க அம்மா துரோகம் பண்ணிட்டாங்க, நான் சம்பாரிச்சு கொடுத்தேன், என் அண்ணனுக்கு கொடுத்துட்டாங்க, என் தம்பி கொடுத்துட்டாங்க, அதெல்லாம் என் காசு தான் அந்த பையனுக்கு தெரிஞ்சிருந்தாலும் என்னைக்குமே இப்போ எங்க அம்மா கேட்க மாட்டார். யார் சொல்லி கொடுத்தாலும் கேட்க மாட்டார். நாங்களே இருங்க உங்க அம்மா ஃபோன் போட்டு கேட்குறேன்னு சொன்னா என்ன, ஐயோ டாக்டர் அதெல்லாம் கேட்காதீங்க விட்டுருங்க, பரவாயில்ல எங்க அம்மா தானே விட்டுருங்க, இவ்வளோ ட்ராமடைஸ் ஆறீங்க சார், இவ்வளோ கஷ்டப்படுறீங்க சார், ஒரு வார்த்தை கேட்டுருவோமே, நான் தானே கேட்குறேன், ஆ எங்க அம்மா கஷ்டப்படுவாங்க சார் மேடம் கேட்காதீங்க அப்படின்வாங்க. அப்போ இங்க யார் பலகீனமானவர்? அப்போ இந்த பொலிட்டிக்கல் கேம்ல மென் நினைக்கிறாங்க அவங்க தான் கேம் சேஞ்சர், அவங்க தான் கிங் மேக்கர், அவங்க தான் எல்லாம் செய்கிறாங்கன்னு அவங்க நினைக்கிறாங்க. அந்த கிரியேட்டிவ் எனர்ஜி அவங்களுக்கு இருக்கிறதா அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் யாரோட சர்வீஸ்க்கு இவங்க அதை ஆக்சுவலாக செய்கிறாங்க? ஆக்சுவலி விமனோட சர்வீஸ்க்கு தான் அதை செய்கிறாங்க. விமன் குவைட்டாக இருந்து எல்லா வேலையும் முடிச்சுக்கிட்டு கம கம ஓட்டை போட்டு வந்துடுறாங்க. அடுத்தடுத்த எலெக்ஷனில் விமனுக்கு அதிக அதிகமான திங்ஸ் கிடைக்குது, மிக்சி கிடைக்குது, வாஷ் வாஷிங் மிஷின்லாம் கொடுக்குறேன்னு சொன்னாங்க. கரெக்ட். மென்னுக்கு எதாவது கொடுக்குறாங்களா பாருங்க, ஆயிரம் ரூபா மென்னுக்கு மென்லாம் லைட்டாக யோசிச்ச பிறகு கொடுப்பாங்க, கொடுக்குறேன்னு சொல்லுவாங்க, கொடுக்குறாங்களான்னு தெரியாது. விமனுக்கு டக்கு டக்கு நல்லா கிடைக்குது. எப்படி வருது?
ஏன்னா விமனை இது நம்மளை அறியாமலே இந்த பாப்புலேஷன் is fully woman சென்ட்ரிக்காக தான் இது ஓட முடியும். உமன் சென்ட்ரிக்காக இது ஓடலைன்னா என்ன ஆகும்? விமன்லாம் பெரியார் சொன்னார்ல, எல்லாம் யூட்ரஸ் அவுத்துருங்க, யூட்ரஸை கழட்டி தூக்கி போட்டு ஜாலியாக இருங்கன்னு சொன்னார்ல. ஒரு ஜென்ரேஷன் உமன் அதை செய்தால் என்ன ஆகும்? அவ்வளோதான். அடுத்த ஜென்ரேஷன் ஒன்று இருக்காதுல்ல. நான் இந்த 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 தாட் எக்ஸ்பெரிமெண்ட் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன், உங்களுக்கு ஒரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன். இப்போ நம்ம வேறு பிளானெட்டுக்கு போகிறோம்னு வச்சுக்கோங்களேன். நாலே நாலு மென் அந்த பிளானெட்டுக்கு போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. நாலு நாலு மென் போய் அந்த பிளானெட்டே அபகரிச்சிட்டாங்க. அவங்களுக்கான நார்த் வந்து ஈஸ்ட் எண்டுன்னு பிரிச்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க? சரக்கு அடிப்பாங்க. அப்புறம் சரி போர் அடிக்குது, நம்மளாம் ஜாலியாக செக்ஷுவலாக ஏதாவது ஹோமோசெக்ஷுவல் ஆக்டிவிட்டி அப்படி கூட இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் முடியாதுல்ல. அப்போ என்ன பண்ணுவாங்க? போர் அடிக்குதுடா, எதுனா அது எல்லாம் பண்ணிட்டோம், ஒன்றுமே இல்லைங்க, வேஸ்ட்டாக இருக்குது, திரும்ப ஊருக்கு போய் பொம்பளைங்களை கூட்டின்னு வரலான்னு கஷ்டப்பட்டு வருவாங்க. சரி, இன்னொரு சினாரியோ சொல்கிறேன். நம்ம சொல்கிறோம்ல டைம் வந்து ரிலேட்டிவ். ஏற்கனவே ஏர்த்தை விட்டு போன யாரோ ஒருத்தர் வேற ஒரு பிளானட்ல இருப்பாங்க, நம்ம பின்னாடி இருக்கிறோம். அவங்க ஏற்கனவே அட்வான்ஸ்டான ஒரு ஜென்ரேஷன், அட்வான்ஸ்டான ஒரு பாப்புலேஷன். அவங்க திரும்ப ஏர்த்துக்கு வந்தாங்கன்னா யாரை தேடிட்டு வருவாங்க? ஆணை தேடிட்டு வருவாங்களா, பெண்ணை தேடிட்டு வருவாங்க? ஏன் பெண்ணை தேடிட்டு வருவாங்க? இந்த ஜீன் எனக்கு திரும்ப வேணும். அந்த காலத்து விதையை நம்ம சே ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம் தெரியுமா? அரிசி விதையெல்லாம் ஸ்டோர் பண்ணி வச்சிருப்போம் தெரியுமா? அந்த காலத்து ரைஸு, இந்த காலத்து ரைஸு, எல்லா டைப் ரைஸும் சேவ். அந்த மாதிரி எல்லாரும் நம்ம we are carrying in us lot of seeds. அப்போ அந்த சீடு ஹார்வெஸ்ட் பண்ணுறதுக்காக எங்கேருந்தோ ஒரு ராக்கெட் வருதுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ராக்கெட் சிட்டிக்கு வராது, ஏதோ ஒரு கிராமத்தில் போய் ஏதோ ஒரு காட்டுக்கு போய் அங்கே இருக்கிற பெண்களை தூக்கின்னு ஓடிடுவாங்க அவங்க. கரெக்ட்? அப்படி தானே நடக்க வாய்ப்பு இருக்கு. இப்போ ஏஐயோட உலகத்துல பயோனிக் மேன் ஒருத்தன் வந்துட்டான்னு வச்சுக்கோங்க. பயோனிக் மேன், பயோனிக் விமன், ரெண்டு கேட்டகரி ஆஃப் பீப்புளும் இருக்கிறாங்க. இப்போ யார் யார் அபகரிப்பா? பயோனிக் உமன் இருக்குது, அது இந்த லேப்ல இருக்குது. பயோனிக் மேன் அந்த லேப்ல இருக்குது. இப்போ யார் என்ன பண்ணுவா? பயோனிக் உமன் என்ன பண்ணுவோம்? கண்ணடிச்சா வந்துட்டு போயிடுறான். அவன் கடத்த வேற செய்யணுமா சார்? அவன் ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் சார் இல்லையா? அவனுக்கு லுக் விட்டா வந்துட மாட்டானா? அதுக்கே அவனை கடத்தி எல்லாம் செய்யணும். ஆனா ஃபீமேலை அவன் கடத்துவான். ஏன் கடத்துவான்? ஏன்னா பத்து மாசமும் அவன் இங்கேயே இருக்கணும், அவன் எங்கேயும் போயிடக்கூடாது, திடீர்னு வேற எவனும் உள்ள வந்துடக்கூடாது, வேற எங்கேயாவது போய் பெற்று அவன்துன்னு சொல்லிடக்கூடாது, இது எந்து இது எந்துன்னு உரிமை கொண்டாடுறதுக்காக இவர் தான் அந்த பெண்ணை கொண்டு வந்து வைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இங்க வளத்திலேயே பெரிய வளம் இங்க இருக்கிற நம்ம ஜாதிய ரீதியா சில தலைவர்கள் சொல்லுவாங்க, மண்ணும் பொண்ணும் ஒண்ணுன்னு சொல்லும்போது பெண்கள்லாம் கோச்சுப்பாங்க. மண்ணு பொண்ணை விட ப்ரெஷஸ் எது?
பெண் தான் ரொம்ப ப்ரெஷியஸ். பெண் ஏன் ப்ரெஷியஸ்? ஏன்னா without her there is nothing possible, there is no வளம் வித்தவுட் the woman. அது எல்லாருக்கும் தெரியும். அப்போ coming back to the bigger truth, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தற்கூரின்றது ரொம்ப உயர்வான ஒரு சொல். அதை தரமட்டமாக்க பார்க்குறாங்க. Will reclaim it. அதே மாதிரி ஒரு உயர்வான சொல் ஒன்று இருக்குது. அந்த சொல்லு தான் சனாதனம். சனாதனம்ன்றது உயர்வான சொல். அதற்கு யார் ஓனர்? கல் தோன்றி மண் தோன்ற காலத்துக்கு முன்னாடியே தோன்றினவங்க தானே ஓனரு. அது யாரு? தமிழர்கள் ஓனர். தமிழர்ல ஆண் ஓனரா பெண் ஓனரா? அப்போ சனாதனத்துக்கு ஒரிஜினல் ஓனரே நாம தான். அவங்க நம்மள என்ன சொல்லுவாங்க? நீ கோயிலுக்குள்ள வராத, இந்த நாளைக்கு நீ வராத, அந்த நாளைக்கு நீ வராதேன்னு சொன்னா நம்ம என்ன சொல்லணும்? ஹலோ ஓனரே நான் தான், நான் ரூல்ஸ் போடுறேன், நீ வேலையை பாரு அப்படின்னு நம்ம சொல்லணும். ஏன் நம்ம பெண்கள் அந்த மாதிரி சொல்றது இல்லை? ஏன்னா நமக்கு சொல்லியே கொடுக்கல. உன் நீதாமா ஓனர்னு அவங்க சொல்லலை. நீ ஓரமா உட்காரு ஓரமா உட்காருன்னு சொன்னதுனால நம்ம ஏதோ ஒரு அடிமை போல இருக்கே நம்மளே நினச்சிட்டோம். ஆனா பெண்களை அடிமைப்படுத்துறதுன்றது அவ்வளோ ஈஸி கிடையாது. நீங்க யாராவது ட்ரை பண்ணியிருக்கீங்களா பெண்களை அடிமைப்படுத்துறதுக்கு? நீங்க சும்மா உங்க வீட்டில் வேலை செய்யற அக்கா கிட்ட ரெண்டு டம்ளர் எக்ஸ்ட்ரா கழுவ சொல்லுங்களேன், என்ன சொல்லுவாங்க? ஐயா அதை வை, நான் வந்து பார்க்குறேன்னு சொல்லுவாங்க. கரெக்ட்? நீங்க வேற யாராவது பையனை கூட எக்ஸ்ட்ரா வேலை வாங்கிடலாம். கரெக்ட்? ஒரு பொண்ணை எக்ஸ்ட்ரா வேலை வாங்கி பாருங்களேன், அவங்க அவங்க கரெக்டாக கால்குலேட் பண்ணிடுவாங்க. மெஷர்மெண்ட் அவங்களுக்கு தெரியும். அவங்க மூஞ்சில காட்ட மாட்டாங்க. எதுவுமே வெளியில சிக்னலே தெரியாது. ஆனா உள்ள ஃபுல்லா கால்குலேஷன் நடந்திருக்கும், ஆக்ஷன்ல அதை காட்டுவாங்க. எத்தனை பேர் இது உண்மை நம்புறீங்க? ஆல்வேஸ் நமக்கு தெரிஞ்சோ தெரியாமலையோ, நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கோதுமை மனிதர்களை வளர்ப்பது போல பெண்கள் தான் பாலிடிக்ஸை கொண்டு போறாங்க. ஓவர்ட்லி அண்ட் கவர்ட்லி பெண்கள் தான் பாலிடிக்ஸை கொண்டு போறாங்க. அதனால தான் இப்போ இந்த கரூர் துயர சம்பவத்துல யார் முதல்ல வந்து நின்னது? நான் போய் பார்க்க போறேன் அந்த கட்சிக்காரரை பார்க்கறேன்னு ஃபர்ஸ்ட் யார் வந்து நின்னது? விமன் வந்து நிக்கிறாங்க. எப்படி உன்னதான் சனாதனம் சொல்லி அடக்கி வச்சிருக்கிறோம், உன்னதான் பெண்ணுன்னு சொல்லி அடக்கி வச்சிருக்கிறோம், எல்லாம் பண்ணி உன்னை அடக்கி வச்சிருக்கிறோம், நீ எப்படிம்மா வெளில வந்தேன்னா எப்படி வெளில வந்தாங்க அவங்க? ஏன்னா நான் தான் எனக்கான குறி, நான் தான் ஓனரு, நான் முடிவு பண்ணுவேன், என் இஷ்டம், என் புள்ள நான் கூட்டிட்டு போவேன். ஏதோ ஆச்சுன்னா கூட அவங்க என்ன சொல்றாங்க? என் புள்ள என்ன ஆச்சுன்னா நீ ஏன் கேட்குற அப்படின்றாங்க. எங்கேருந்து வருது இந்த தைரியம்? Inherently I am woman, therefore I am my own boss, you have no business telling me what I should be doing, I decide for my செல்ஃப்ன்றது இயல்புலேயே அவங்களுக்கு இருக்கு. அதனால தான் காலகாலமாக அவங்கள அடக்கி வைக்கிறதுக்கு இவ்வளோ ட்ரை பண்ணியிருக்காங்க. ஏன் இவ்வளோ ட்ரை பண்ணுறாங்க? ஏன் மனு சாஸ்திரம் எழுதுறாங்க? சும்மாவே இருந்திருக்கலாம்ல, எதுக்கு எழுதுறீங்க நீங்கள்? அதெல்லாம் எழுதுனா கூட இதுங்களெல்லாம் அடக்க முடியலையே, நம்மளும் வருஷ வருஷமாக உட்காந்து எழுதுறோம், அடக்கவே முடியலையே இவங்கள நம்ம ட்ரை பண்ணுறாங்க. ஸோ இந்த சினாரியோவில் இந்த three very very difficult hands, difficult invisible hands, காலம், சூழ்நிலை, மனசு, அதுலேயும் பெண் மனசு.
ஆண் மனசை கூட நீங்கள் ஆளுக்கு ஒரு ஃபோனை கொடுத்து, ஆளுக்கு ஒரு கேட்ஜெட்டை கொடுத்து ஒரு ஆணை அடக்கி வைக்க முடியும். சாப்பிடாம தூங்காம மூணு நாளைக்கு ஒரு பையன் வீடியோ கேம் ஆடின்னு இருப்பான். ஒரு பெண்ணை நீங்கள் அப்படி அடக்கி வைக்க முடியுமா? கரெக்டாக போ கேள்வியெல்லாம் கரெக்டாக கேட்கும் அந்த பொண்ணு. எனக்கு மட்டும் நீங்கள் வாங்கி தரல, அக்காவுக்கு மட்டும் வாங்கி தந்தீங்க, அவங்களுக்கு மட்டும் இது செய்தீங்க, இவங்களுக்கு நீ படிக்கவே இல்லையம்மான்னு அதெல்லாம் இல்லை, நான் உங்கள் வீட்டில் தானே பிறந்தேன், எல்லாம் அந்த பொண்ணு கேட்கும். அந்த பையன் எதுவுமே கேட்க மாட்டான். சாப்பாடு கொடுத்தா அவன் சாப்பிட்டுட்டே கேம் ஆடிட்டே இருப்பான். கரெக்டா? அப்போ இந்த மனசுல கூட எந்த மனசுனா இந்த பெண் மனசு தான் இதை நிர்ணயிக்குதுன்றதுனால இங்க இருக்கிற பெண்கள் ஃபியூ விமன் தான் வந்திருக்கிறீங்க. பட் இந்த பெண்கள் எந்த ரூபத்துல எந்த விதத்துல முதல்ல உங்களோட சுய அபிப்பிராயத்தை, சுய ஐடென்டிட்டியை, உங்க சுய எண்ணத்தை எல்லாத்தையுமே எப்படி நீங்க கொண்டு வரணும், முக்கியமா அரசியல் களத்துல எப்படி நம்ம பெண்கள் பணியாற்றணும், எப்படி யோசிக்கணும் அப்படின்றது ரொம்ப ரொம்ப தேவையான ஒரு சிந்தனை. ஏன் நம்ம அதை யோசிக்கணும்? நம்ம யோசிக்காம கரெக்டாக தானே போச்சு இவ்வளோ நாளா, இப்போ புதுசாக எதுக்கு யோசிக்கணுன்ற கேள்வி இருக்குல்ல, ஏன் யோசிக்கணும்? முன்ன நம்ம செகண்ட் ஹேண்ட்ல கேம் ஆடிட்டு இருந்தோம், மறைமுகமாக பின்னாடிலேருந்து கேம் ஆடிட்டு இருந்தோம். ஏன்னா அந்த ஸ்பேஸ் தான் நமக்கு கிடைச்சிது. இப்போ ஃபோர் ஃப்ரண்ட்ல வந்து கேம் ஆடுறதுக்கு நமக்கு ஸ்பேஸ் கிடைக்கும். எப்படி அவ்வளோ உத்தரவாதமாக சொல்றீங்க ஸ்பேஸ் கிடைக்கும்னு? ஏன்னா உலகம் ஃபுல்லாக காலம் மாறிடுச்சு, உலகம் ஃபுல்லாக சூழ்நிலை மாறிடுச்சு. ஃபிஃப்டி பர்சன்ட் பெண்கள் இடம் எப்பவுமே கொடுக்குறாங்க. நீங்கள் லோக்கல் பாடி எலெக்ஷனாக இருக்கட்டும், மேயரல் எலெக்ஷனாக இருக்கட்டும், இல்லை எம்எல்ஏ எலெக்ஷனாக இருக்கட்டும், எம்பி எலெக்ஷனாக இருக்கட்டும், இன்னொரு அஞ்சு பத்து வருஷத்தில் கண்டிப்பாக thirty to fifty percent women லீடர்ஷிப்பை societies encourage பண்ணும். All over the world encourage பண்ணும். இந்தியா மட்டும் விதி விலகு இல்லை. அப்போ இந்த காலம் வரும்போது will women utilise that opportunity? What should they do? How should they prepare themselves from now onwards to utilize that opportunity? How can they prepare now itself? எது எதெல்லாம் அவங்கள வழுக்கி விழ வைக்குது? விமன் எங்கே தடுக்கி விழுறாங்க? எனக்கு ஒன்றும் எனக்கு அவசியம் இல்லை, எனக்கு ஒரு காதலன் கிடைத்து ஒரு குடும்பம் அமைஞ்சு ஒரு புள்ளக்குட்டி பெற்றுட்டா கதை முடிஞ்சுது அப்படின்னு நினைக்கிறது ஒரு பெண்ணுக்கு லாபமா நஷ்டமா? நான் லாபம் நஷ்டம்ன்ற வேர்டு யூஸ் பண்ணும்போது கூட சில பேர் எனக்கு திட்டுவாங்க, இது என்ன கணக்கு போட்டு இதெல்லாம் லாபம் நஷ்டம்னு பார்க்கலாமா, பொம்பளைங்கெல்லாம் அப்படி பேசலாமா, உலகம்தான் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் அதெல்லாம் சும்மா சால் job. Actually we have to calculate this. What is economic gain? You raise a family, you have two children, you raise them well, that's it. You raise a family, you have two children, you raise them well, but you also contribute to the world. எது better? To contribute more to the world, எதை நீங்கள் சப்ராக்ட் பண்ணணும்? எது தேவையில்லையோ அதை நீங்கள் சப்ராக்ட் பண்ணணும். எதெல்லாம் தேவையில்லை?
சீரியல் பார்க்கறது தேவையில்லை. அப்புறம் ஓகே, ஓவர் பேரண்டிங் தேவையில்லை. அப்புறம் எதெல்லாம் ஏற்கனவே நமக்கு ஃப்ரீ பண்ணி கொடுத்துருக்குறாங்க. முன்ன வந்து நம்ம பாட்டி காலத்தில் சமைக்கணும்னா இடிக்கணும், புடைக்கணும், ஊற வைக்கணும், காய போடணும், எல்லாம் செய்யணும். ப்ராசஸ் பண்ணுறதே உமனோட ஜாப். இன்னைக்கு ப்ராசஸ் பண்ணி சப்பாத்தி ரெடிமேடாக வருது, இட்லி மாவு பாக்கெட்டில் வருது, மிளகா பொடி பேக்கெட்டில் வருது, சட்னி கூட பேக்கெட்டில் வருது. ஆனாலும் சொல்லுவாங்க மாவை வந்து அம்மியில் அரைச்சாதான் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம எதை கேட்கணும்? நீ அரை, நான் வேணா சாப்பிட்றேன்னு சொல்லலாம். ஸோ இப்போ எல்லாம் பேக்கெட்டில் வருதுல்ல, ஃப்ரீ டைம் இருக்குல்ல, அந்த ஃப்ரீ டைமை பெண் என்ன பண்ணணும்? இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சிக்கு வரலாம், பேசலாம், படிக்கலாம், கற்றுக்கலாம், நிறைய பண்ணலாம்ல. பெண்கள் என்ன பண்ணுறாங்க? நெயில் வளர்க்குறாங்க, முடி வளர்க்குறாங்க, வேற என்ன வளர்க்குறாங்க? அறிவை மட்டும் வளர்க்கவே மாட்டேங்க. தற்கூரினா அவங்க என்ன நினைக்கணும்? இது தானா இண்டிபெண்டா வந்து நிக்குது, நானே என்னோட ஐடென்டிட்டின்னு இது சொல்லிக்குது, அப்ப இதுக்கு எவ்வளவு கெத்து இருக்கணும். நான் என்ன பண்றேன்னு பேசுடா, எதுக்குடா பின்னாடிலாம் போய் தேடுற அப்படின்னு நான் இப்பெல்லாம் நான் சொல்லவே வேணாம், என்னை பார்த்தாவே பயம் வந்துடுது. சிங்கத்தையே அடக்குன நீ, காலமாட அடக்குன நீ, நீ இப்ப என்ன பண்ணிட்டு இருக்க? நெயில் பாலிஷ் போட்டுன்னு இருக்க. அது கேட்க எவ்வளவு நல்லாவா இருக்கு? அசிங்கமா இருக்கு. நீங்க ஓட்டுக்கு மட்டும்தான் அந்த எலெக்ஷன் பூத்துக்கு போவீங்கன்னாலும் வீட்டுல இருந்து ஒரு பெண் என்ன பண்ணலாம்? பொலிட்டிக்கலி அவேரா, பொலிட்டிக்கலி கனெக்டடா, பொலிட்டிக்கலி ஆக்டிவா ஒரு பெண் இருக்கிறதுக்கு என்ன செய்யணும்? ஒரு அடிமையா இருந்து ஜெயிச்சது போதும், இனிமே ஆளுமையோடு ஜெயிக்கிறதுக்கு பெண்கள் பழகணும். எங்க பாட்டி தான் அத்தனை கல்யாணம் பண்ணாங்க, அத்தனை பிரசவம் பார்த்தாங்க, எங்க பாட்டி சொன்னா கரெக்டா இருக்கும், எங்க தாத்தா சொன்னா கூட கரெக்டா இருக்கும்னு நீங்க சொல்ல மாட்டீங்க. ஆனா பாட்டி கரெக்டா சொல்லுவாங்கன்னு நீங்க சொல்லுவீங்க. ஏன்னா naturally woman is a leader.